நம்மள பாதி பேரோட வீட்டில் தினமும் நைட் டிஃபன் ஐட்டம்ஸ் தான். அதுலேயும் குறிப்பாக இட்லி தோசை. தினமும் இட்லி தோசை தானான்னு சலிச்சுக்கிற குட்டீஸ், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போனால் நைட்டில் தினமும் என்ன இருக்கும், அதே இட்லி தோசை தான் நினச்சிட்டு வர ஹஸ்பண்ட்ஸ், ஆஃபீஸையும் பார்த்துட்டு வீட்டையும் பார்த்துட்டு இன்னைக்கு என்னடா இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் வைப்போன்னு சொல்லி யோசிச்சுட்டே வர லேடிஸ். இவங்க எல்லாரையும் விட ரொம்ப பாவப்பட்டவங்கன்னா வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப், இல்லத்த அரசிகள். வீட்டில் தானே இருக்க, ஒழுங்கா ஒரு சாம்பார் கூட வைக்க தெரியாதான்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அப்புறம் நம்ம அண்ணன் தம்பியா இருக்க பேச்சுலர்ஸ், வாய்க்கு ருசியா இட்லி தோசைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? உங்க எல்லாருக்காகவும் பத்தே நிமிஷத்துல செய்யக்கூடிய ரொம்பவே சூப்பரான ஒரு பிரியாணி சாம்பார் ரெசிபியோட தான் நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறவங்க இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்ப செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பிரியாணி சாம்பார் செய்யறதுக்கு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்க இந்த சாம்பார் செய்யறதா இருந்தா துவரம் பருப்பு, மைசூர் பருப்பு இந்த ரெண்டு பருப்பை மட்டும் யூஸ் பண்ணுங்க. நீங்க சிறுபருப்பு மூந்தால் சொல்றோம் இல்லையா, அதுல இந்த சாம்பார் செய்ய முடியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியா இருக்காது. அடுத்து இந்த பருப்பை ஒரு பவுல்ல சேர்த்துட்டு ரெண்டுல இருந்து மூணு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க கழுவி எடுத்துட்டு உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுத்து ஒரு குக்கர்ல நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் இது கூடயே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இந்த வெங்காயத்து கூட நம்ம சேர்க்க போறது ஒரு பச்சை மிளகாய், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா புதினா, கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இது கூடயே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலா ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் வதங்கினா போதுங்க. இந்த மாதிரி நம்ம மசாலா சேர்த்து எண்ணெயில வதக்கும் போது சாம்பார் பக்கம் ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கும். நீங்க இந்த மாதிரி சேர்த்து வதக்கும் போது வீடு ஃபுல்லா அப்படியே கம கமன்னு வாசனையா இருக்குங்க. அப்புறம் உங்க வீட்டுல இருக்கவங்க கேட்பாங்க, சாம்பார் செய்றீங்களா இல்ல பிரியாணி செய்றீங்களான்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்மெல் சூப்பரா இருக்கும். இப்போ எனக்கு கரெக்டா ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்குங்க. நல்லா வதங்கிடுச்சு மசாலா எல்லாமே. வெங்காயமும் பாருங்க நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைம்ல இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம சேர்த்திருக்கிறதால இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு நீங்க நல்லா பழுத்த தக்காளி எடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப பாருங்க, தக்காளி நல்லா சூப்பரா வதங்கி இருக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூடயே நூறு கிராம் துவரம் பருப்பு கிளீன் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பை இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பருப்பு மசாலா கூட கலந்ததுக்கு அப்புறம் இது கூடவே ரெண்டு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு குக்கரை மூடிடுங்க. ஸ்டீம் போட்டதுக்கு அப்புறம் இது ஒரு மூணு விசில் வேக வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்து ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் குக்கரை ஓபன் பண்ணிக்கோங்க. குக்கரை ஓபன் பண்ணிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வச்சுக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் திக்கா வேணும், அதனால நான் ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்ல வச்சிருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சாம்பாரை நீங்க கடையக்கூடாதுங்க. நீங்க எப்பவுமே சாம்பார் செய்யும் போது பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் மத்த வச்சு கடைவீங்க இல்லையா, அது இதுக்கு செய்யக்கூடாது. அப்படியே தான் சர்வ் பண்ணணும். உங்களுக்கு இப்படி சர்வ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு தடவை நீங்க மத்த வச்சு கடைஞ்சிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் தான். நான் இதை எப்பவுமே கடைய மாட்டேன், அப்படியே தான் சர்வ் பண்ணுவேன். இந்த மாதிரி நீங்க சர்வ் பண்றதா இருந்தா பருப்பு நல்லா வெந்திருக்கணுங்க. பாருங்க, நான் இப்ப பருப்பு எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க.
அப்பதான் சாப்பிட ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ இதுல கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி புதினா இலைகளை தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கடைசியில சேர்க்கும் போது இந்த பிரியாணி சாம்பார் இன்னும் மணமா இருக்கும்.
பிரியாணி சாம்பார் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வாங்க இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, பத்தே நிமிஷத்துல நான்வெஜ் சுவையில ஒரு பிரியாணி சாம்பார் நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணிருக்கோம். பிகினர்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியா இந்த பிரியாணி சாம்பாரை செஞ்சிடலாம். இவன் இருக்கானே ஒயிட் ரைஸ்க்கும் சூட் ஆகும், வெஜ் புலாவுக்கும் சூட் ஆகும். டிஃபன் ஐட்டம்ஸ் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே அவ்வளோ பொருத்தமா இருக்குங்க. சலிப்பே தட்டாது. சாப்பிட சாப்பிட அவ்வளோ சுவையா இருக்கும். ஒரு இட்லி சாப்பிட்ற உங்க குட்டீஸ் கூட ரெண்டு மூணுன்னு சாப்பிடுவாங்க. அப்புறம் என்ன பெரியவங்க நாலு அஞ்சுன்னு உள்ள தள்ளுவாங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பேச்சுலர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். நீங்களும் இந்த பிரியாணி சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் என்ன, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.